கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயாக்காக வந்து கௌதம் வந்து கல்யாணத்தை வந்து மதுமிதாவோட கல்யாணத்தை வந்து நிப்பாட்டலாம் அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிச்சாப்புல. சந்தோஷ் வந்து கண்ணா பின்னான்னு திட்டி கௌதமை வந்து கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சுட்டாருன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கல்யாணம் முடிஞ்சிருது. முடிஞ்சோடனே வந்து கண் கலங்கி எதுவும் பேச முடியாமல் கௌதம் வந்து எமோஷ்னலாக இருக்காங்க. அப்போ வந்து மாயாவை வந்து சகுந்தலா வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு வந்து ஜீவாவோட அம்மா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி என் பொண்ணு வந்து நீங்கள் நல்லபடியாக பார்த்துப்பீங்கன்னு எனக்கு தெரியும், பட் இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய கடமைக்கு சொல்கிறேன், அவ கொஞ்சம் சின்ன பொண்ணு, ஏதாவது தப்பு செஞ்சால் நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னோடனே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சுமந்தி, நல்லபடியாக நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சகுந்தலா இந்த பக்கம் வந்தோடனே மதுமிதா வந்து கீழே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கௌதம் வந்து செம எமோஷ்னலாக இருக்கப்ப வந்து போய் பேசுகிறாங்க. அதே மாதிரியே மாயா நீ ஒன்றும் கவலைப்படாத, எதுவாக இருந்தாலும் பொறுமையாக இரு, சரியா, உன்னை நல்லபடியாக பார்த்துப்பாங்க, நீயும் வந்து அவங்க எல்லாருக்கும் அனுசரணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா தலையை தடவி கொடுத்துட்டு, நான் என்றைக்குமே உன்னை வந்து என் தங்கச்சியாக நான் பார்த்ததில்ல, என்னோடய மகளாக தான் நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க தம்பி, நிச்சயமாக நீங்கள் எப்படி பார்த்துக்கிட்டீங்களோ அதை விட நல்லபடியாக நாங்கள் பார்த்துப்போம், நீங்கள் தைரியமாக இருக்கலாம் அப்படின்னு. நீங்கள் பார்த்துப்பீங்கன்னு எனக்கும் தெரியும் சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து ஃபோட்டோ ஷூட் வந்து எடுக்கிறாங்க மாயாவுக்கும் ஜீவாவுக்கும். விதவிதமாக ஃபோட்டோ எடுத்து முடிச்சிடுறாங்க. முடித்ததுக்கப்புறமேட்டுக்கு ரேணுகா வந்து கூப்பிடுறாங்க, இந்த மாதிரி பாலும் பழம் கொடுக்கணும், கிளம்பி வா போகலாமா வாமா, கௌதம் மதுமிதா கல்யாணம் வேறு ரெடி பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குல்ல அப்படின்னா, எதுக்கு என்ன கூப்பிட்றீங்க, அதெல்லாம் என்கிட்ட எந்த பர்மிஷனும் வாங்கலையே அப்படின்னு வந்து சபையில் எல்லோரும் முன்னாடியே சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து செம கோவத்தில் வந்து இருக்காங்க ஜீவா, என்ன இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோன்னா, ஆமாம் ஜீவா என்கிட்ட யாருமே இதை பற்றி சொல்லலையே அப்படின்னோடனே சகுந்தலா வந்து சொல்கிறாங்க, ஏய் உனக்கு வந்து இதெல்லாம் வந்து சொல்லி கொடுப்பாங்களா, உங்ககிட்ட பர்மிஷன் கேட்கணுமா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் சம்பிரதாயம் தானே அப்படின்னோடனே, நல்லா பொண்ணை வளர்த்து வச்சிருக்கான்னு அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து திட்டுறாங்க. இந்த மாதிரி என்ன இவளால் வந்து மேற்கொண்டு சபையில் எல்லார்ட்டையும் திட்டு வாங்கிட்டு இருக்குமே அப்படின்னோடனே, இல்லை முடியாது, என்னால் வரவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க கராரா மாயா. ஏன் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க, உன் அண்ணன் கல்யாணம் இருக்குல்ல அப்படின்னோடனே, அண்ணன் கல்யாணம் இருந்தால் நான் என்ன பண்ண முடியும், எனக்கு வந்து நான் ஆல்ரெடி டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு ஹனிமூன் டிக்கெட் புக் பண்ணி கொடுத்துருக்காங்க, நான் வந்து தேனிலவுக்கு கிளம்ப போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இந்த பக்கம் வந்து ஜீவாவுக்கு செம கோவம் வந்துடுது. யாரை கேட்டு நீ இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்கிற, நான்லாம் வர முடியாது அப்படின்னு அதிரடியாக சொல்கிறாங்க. என்ன பேசுகிற ஜீவா, நம்ம வந்து இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அதுக்காக போகக்கூடாதுன்னு என்னை அவமானப்படுத்தலான்னு பார்க்குறியா அப்படின்னு. என்ன பேச்சு பேசுகிற, இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டேன், நானும் போனால் போதுன்னு பொறுத்து பொறுத்து போனேன், கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டுருக்க அப்படின்னு சொன்னோன்னே, சின்ன வயசுலேருந்து என் அக்கா கல்யாணத்தை பார்க்கணுங்கிறது கனவு, அதை வந்து மொத்த குடும்பமும் ஆவலாக இருக்கும், அந்த சமயத்தில் விட்டுட்டு ஹனிமூனுக்கு போகலான்னு நீ கூப்பிட்டா நான் வந்துடுவேனா, நான்லாம் வர முடியாது, நீ வேணால் தனியாக போய்க்க அப்படின்னு கண்ணாப்பின்னான்னு பேச ஆரம்பிச்சிடறாங்க. இந்த பக்கம் வந்து என்ன பொண்ணு வளர்த்துருக்க பாரு, இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கா சபையில் அப்படின்னோடனே கௌதம் இன்னும் கொஞ்சம் பேசுப்பா அப்படின்னு மாயா கிட்ட வந்து பேசுகிறான்னு சொன்னோன்னே சகுந்தலா சொன்னோன்னே பேசுகிறாங்க கௌதம் இந்த மாதிரி, ஏம்மா இப்படிலாம் வந்து பேசுகிற, என் கல்யாணத்தை பார்க்கணுன்னு உனக்கு வந்து விருப்பம் இல்லையா அப்படின்னு கௌதம் கேட்டோன்னே, அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா, உன் கல்யாணத்தை வந்து அவாய்ட் பண்ணிட்டு போகணுன்னு நான் என்றைக்கா நினைப்பேனா, அப்படி நினைக்கல, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து கேட்டாங்க, கேட்டோன்னே டிக்கெட் புக் பண்ணி சொன்னோன்னே நான் சரின்னு சொல்லிட்டேன், எனக்கு நான் என்ன பண்ணுறது, அவங்க இப்போ முடியாதுன்னு சொன்னால் அவங்க வருத்தப்பட மாட்டாங்களா அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. உன் ஃப்ரெண்டு வருத்தப்படுறதுக்காகலாம் வந்து உன் கூடலாம் நான் வந்து வர முடியாது, என் அக்கா கல்யாணம் தான் எனக்கு முக்கியம், இந்த தடவை வந்து எது பேசினாலும் நான் வந்து உன் பேச்செல்லாம் மதிக்கவே முடியாது, கேட்கவும் முடியாது. ஜீவா வந்து கோவமாக பேசினோன்னே இந்த பக்கம் மதுமிதா வந்து இந்த சுச்சுவேஷனை சமாதானமாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா ஒரு ஐடியா பண்ணுறாங்க. இங்கே பாரு ஜீவா, தயவு செஞ்சு அவசரப்படாதீங்க, யாரையும் கோவப்படாதீங்க, மாயா சின்ன பொண்ணு, அவள் ஏதோ வந்து ஆசைப்படுறா, விருப்பப்பட்டு போயிட்டு வரட்டும், அதனால் ஜீவா நீயும் போயிட்டு வா அவ கூட அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பேச்சு பேசுகிறக்கா, உன் கல்யாணத்தை என்னால் பார்க்காம வந்து எப்படிக்கா முடியும், இதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது, அதெல்லாம் கிடையாது அப்படின்னு, நான் வரமாட்டேன், அவ கூடலாம் போக முடியாது, உன் கல்யாணத்தை பார்த்தே தீருவேன் அப்படின்னோடனே, ஜீவா ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, எங்கள் கல்யாணம் வந்து வீடியோ எடுத்து வைக்கிறேன், அதில் வந்து நீ வந்து போயிட்டு வந்துட்டு கூட பாரு, அவள் வந்து ஆசைப்படுறா, அவள் வந்து கஷ்டப்படுத்தாத, எப்படி இருந்தாலும் வந்து பார்த்துக்கலாம், அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு ஜீவா வந்து விடாமல் விடாப்பிடியாக பேசுகிறாப்புல. நீ வந்து என் கல்யாணத்தை இதே மாதிரி சூழ்நிலையில் வந்து இருந்துச்சுன்னா நீ விட்டுட்டு போயிடுவியா, மாட்டேல்ல, அப்புறம் எப்படிக்கா அப்படின்னோடனே சொல்கிறத புரிஞ்சுக்க அப்படின்னோடனே சரின்னு ஒரு வழியாக ஜீவாவும் சம்மதிக்க வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வெளியில் வந்ததுக்கப்புறமேட்டுக்கு எல்லாரும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பா நான் உன்னை கேட்காம ஒரு முடிவு எடுத்துட்டேன்னு உனக்கு தெரியும் அப்படின்னு வந்து ராமச்சந்திரன் அவர்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப, பரவாயில்ல விடுமா, எதுவாக இருந்தாலும் நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கௌதம் ஃபேமிலியிலேருந்து வந்து மதுமிதா காக வந்து எல்லோரும் வந்து நன்றி கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்கிறாங்க. மாயாவும் சரி, ஜீவா, சகுந்தலா, கௌதம் எல்லோரும் நன்றி சொல்லி முடிக்கிறாங்க. இந்த பக்கம் வீட்டுக்கு கிளம்பி வந்ததுக்கப்புறமேட்டுக்கு கௌதம் செம கோவத்தில் இருக்காங்க. மாயா எல்லாமே எப்படி கல்யாணம் பண்ணுறது, பேசாமல் கல்யாணத்தை நிப்பாட்டிடலாமா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து சந்தோஷம் சரி, அப்புறம் என்ன பேச்சு பேசுகிற, அவங்க வந்து தன்னோட சக்தியை மீறி வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து கல்யாணத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு உனக்கே தெரியல கௌதம் அப்படின்னு அபர்ணா வந்து சொல்லி கௌதமுக்கு புரிய வைக்கிறாங்க. விடு, எதுவாக இருந்தாலும் வந்து உன் கல்யாணத்தை அப்புறமேட்டுக்கு வீடியோவில் வந்து பார்த்துப்பா, இந்த மாதிரி தப்பாக யோசிக்கிறத விட்டுட்டு ட்ரெஸ்ஸை பாட்டிட்டு ரெடி ஆகிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு வராங்க. சந்தோஷம் அதோட முடியுது.